டயத்துக்கு வர்றது இல்லையா? என் மக கேட்குறாங்க பாருங்க, பதில் சொல்லுங்க. ஓ சுதாக்கா, தம்பி தேடுறாரு வந்தோடனே அக்காவை. சித்தி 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 தான் டைம் இருந்தால் தானே வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் சொல்கிறாங்க நம்ம, ஹாய் அப்படிங்கிறாங்க நம்ம பாசிக் தம்பி. ஹாய் சொல்கிறாங்க நம்ம சுதா, எனது அருமை மகள். அம்மா பாய், கிளம்புகிறேன், தம்பி லேட்டாக வந்ததால் நான் போகிறேன். அப்படி சொல்லாதீங்க. இனிமேல் 9:30க்கெல்லாம் கரெக்டாக 9:15க்கெல்லாம் வந்துருங்க தம்பி. ஏன் லேட்டாக வந்தீங்க? பால் அப்புறமே என் மகன் தம்பி பால் வாங்கிட்டு வாங்க, கடைக்கு எதுவும் போயிருக்கும் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. டயத்துக்கு வரணும்ல, வந்து சொல்லிட்டாவது போகணும்ல. என்ன நம்ம கொஞ்ச நேரம் பேச போகிறோம். ஏய்யா, என் மகளும் அம்மா போடுறது பல்லு கடிக்குது பாசித்து. ஏய்யா, எனது அருமை மகள் சுதாவி, இந்த பொம்மைக்கெல்லாம் அர்த்தம் சொல்லுங்க அம்மாவுக்கு. மேலே இருக்க பொம்மைக்கு எனக்கு தெரியும். சுதாக்கா புதுசாக ஒன்றும் மறுபடியும் ஆரம்பிச்சிடாதீங்க, என்னால் தாங்க முடியாது. பாசித்து சொல்கிறாரு, சுதாக்கா தயவு செஞ்சு புதுசாக எதையும் சொல்லிவிடாதீங்க, நான் அழுதுருவேன், என்னால் தாங்க முடியாது அப்படிங்குது. இப்பவே பொம்மையா பாசித் தம்பி? பொம்மை போடுறதுக்கெல்லாம் டயம் இருக்கியா?
வணக்கம். பாசத்துடன் உங்கள் பாசித்த அருமையான பேரு. அருமையான பேரை வச்சுக்கிட்டு இப்படி பொம்மையா கேரளாவுல இருந்து ஹாசினி செல்லம் வர்றாங்க. எங்கம்மா நம்ம பொம்மை தம்பியை காணோம்? பகலில் லைவ் வரும்போது சொல்லுவாங்க, பொம்மை தம்பியை காணோம். ஸ்பேனர் வேற கொடுத்துருந்தேனா ஸ்பேனர் தம்பியை காணோம். என்னோட தங்க மகள் சொல்கிறாங்க பாருங்க, தம்பியை எப்படியெல்லாம் வாட்ச் பண்ணுறாங்க பாருங்க. என் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை நான் சென்று விட்டேன், சென்று உன்னை தேடினேன். ஆனால் நீ எந்த லைவிலும் இல்லை, அதனால் என்னிடம் நீ தப்பிச்ச. என் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை நான் உன்னை சென்று தேடிவிட்டு வந்தேன் தம்பி பாசித்து, நீ எந்த லைவிலும் இல்லை, அதனால் நீ என்னிடமிருந்து தப்பித்த. இந்த பெயரை கூடிய விரைவில் மாற்ற போறேன். இனி வெறும் வெறும் பாசித்து தான் அப்படிங்கிறாங்க தம்பி. இந்த.